நண்பர்களுக்கும் மனமார்ந்த வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே நடந்த நிகழ்ச்சிகள் சார் வைத்தியநாதன் சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விநாயக் ஒரு நல்ல ரொம்ப தரமாக ஒரு நல்ல டேரக்டரை வந்து இண்டஸ்ட்ரிக்கு லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு ஒரு பெரிய லாங் ஜேர்னி உங்களுக்கு இருக்குது விநாயக், ரொம்ப பெருசாக வருவீங்க ஃப்யூச்சரில். வணக்கம்மா, தேங்க்யூம்மா, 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 thank you. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய படங்கள் தொடர்ந்து நீங்கள் பெருசு பெருசாக பண்ணுவீங்க. ஆக்சுவலாக சந்தோஷம். இந்த மேடையில் உட்காந்துருக்க அத்தனை பேரும் இல்லாமல் இந்த படம் இல்லை. இந்த விஜய்கிட்ட தான் ஆரம்பிப்போம். என்னோடய எல்லா படத்துக்கும் இல்லை, அப்ராக்சிமேட்லி 10 மூவிஸ் என்னோடய சவுண்ட் டிசைனர், என்னோடய சவுண்ட் இன்ஜினியர் ரஹமத்துல்லா, தனஞ்சயன் சாரோட close friend for very long time, நிறைய படங்கள் சேர்ந்து பயணிச்சிருக்கிறோம். அண்டு ஷிமோனா ஸ்டாலின், ஹீரோயினுக்கு அப்புறம் வரேன், ஒரு மேட்ரு வச்சுருக்கேன் ஆக்சுவலாக. தலைவாசல் விஜய் சாரோட இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் உங்களோட இதெல்லாம் நான் பார்த்தேன் சார். உண்மையில டெரரைசிங்காக இருந்துச்சு நீங்கள் பார்த்தது. நீங்கள் உங்கள் டைலாக் டெலிவரி எல்லாமே ரொம்ப கம்பீரமான ஒரு, நான் சின்ன வயசில் இருக்கும்போதே உங்களோட டிவி, விஜய் டிவி தானே சார் இப்போ வந்த சீரியல் ஆக்சுவலாக நீலாமாலாலேருந்து உங்களை வாட்ச் பண்ணுறேன் சார். ரொம்ப ரொம்ப ஒண்டர்ஃபுல் ஆக்டர் நீங்கள். இன்றைக்கி விழாநாயகன் பரத், செல்லக்கிளி அப்படின்ற ஒரு சாங் போதும் பரத், நீங்கள் எவ்வளோ பெரிய கம்போசர்னு சொல்கிறதுக்கு. இந்த படத்தில் 8 சாங் இருக்குது. 8 சாங் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைலில் இருக்கும் ஆக்சுவலாக. அதில் செல்லக்கிளி வந்து என்னோடய ஃபேவரேட் சாங். எல்லா சாங்குமே கண்டிப்பாக சிறு சிறு கண்ணால் என்ற பாட்டு எல்லாமே உங்கள் ரீ ரெக்கார்டிங் எல்லாமே பெருசாக பேசப்படும். உங்களுக்கும் விநாயக்குக்கும் உள்ள ஒரு தொடர்பு வந்து பார்த்திங்கன்னா யுவன் சங்கர் செல்வராகவன், கௌதம் மேனன், ஹாரிஸ் ஜெயராஜ், சங்கர் ரஹ்மான் அப்படின்ற மாதிரி நீங்கள் உங்கள் 2 பேரும் தொடர்ந்து எல்லா படங்களையும் இருந்து நிறைய படங்கள் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஆஸ் அ பேர் நீங்கள் பெரிய சக்ஸஸ்ஃபுல் பேராக இருப்பீங்க கண்டிப்பாக. Thank you, thank you sir. Fight master sir ரொம்ப thanks sir, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க அந்த ஃபைட் ஃபுல்லாகவே, ரொம்ப நல்லா இருந்துச்சு நேச்சுரலாக. Thank you sir. அப்புறம் அசார், thank you so much, என்னெல்லாம் ஆட வச்சுருக்கீங்க நீங்கள். இந்த மாஸ்டர் தினேஷ் சாருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் விக்கி அசிஸ்ட் பண்ணீங்க டே நைட் உட்காந்து, thank you. அவர் வந்து கணம் படத்தோட டைரக்டர் ஸ்ரீ, அவர் வந்து அவரோட அசிஸ்டண்ட்டாக தான் நிறைய படத்தை ஒர்க் பண்ணியிருக்கார் ஆடுக்கு, ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து நம்ம ஆள் மிருணாளினி ரொம்ப ரொம்ப நல்ல தன்மையான ரொம்ப சிம்பிளான ஒரு நல்ல ஒரு பொண்ணு. நிறைய பேசிகிட்டு இருப்போம் ஷூட்டிங் ஸ்பாட்டில், இந்த படத்தை எப்படி ஹிட் பண்ணுறது, எப்படி ப்ரொமோட் பண்ணுறது, என்ன ஸ்டைலில் யோசிக்கலாம் ப்ரொமோஷனுக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் ஏதாவது கிசு கிசு கொளுத்தி போட்டுடலாமா எனக்கும் உங்களுக்கும் அப்படின்லாம் பிளான் பண்ணோம். இல்லை மிருணா பிளான் பண்ணிட்டு இருந்தோம், எப்படி பேசலாம், உங்களை பற்றி என்ன சொல்லலாம், என்னை பற்றி என்ன சொல்லலாம் அப்படின்ற மாதிரி நிறைய டிஸ்கஷன் பண்ணி டைம் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்குள்ளே ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, எனக்கு எதுவும் எப்படி பண்ணுறதுன்னு முடியல. இப்போ அவங்கள வச்சுட்டு கிசு கிசு கிரியேட் பண்ணலாமா, ஏதாவது எடுத்து கொடுங்க சார், என்ன சொன்னால் கிசு கிசு வரும் மிர்னா? நிறைய ட்ரை பண்ணோம், எதுவும் ஒர்க் அவுட் ஆகல. ஏதாவது ஐடியா? அடுத்த தொடர்ந்து நடிச்சிருந்தா கிசு கிசு வந்துடுமா சார்? சார் பத்திரிக்கையாரங்க யாராவது சார் வரைக்கும் ஓகேவா? தொடர்ந்து 2-3 படங்கள் ஆக்ட் பண்ணால் கிசு கிசு வந்து 3-4 படத்தில் வந்தா ஓ மனைவி வந்தால் வந்துடுமா?
Thank you sir, thank you sir. முதல்ல ஒரு லவ் ஸ்டோரியில் நடிச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி எல்லா படத்துலேயும் ஒரு இஷ்யூ வந்துடும், ஏதாவது உலகத்தை காப்பாற்றுற மாதிரி ஒரு கதை வந்துடும். விநாயக் வந்து வரும்போதே எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னன்னா எனக்கு எப்படி இந்த ஸ்டோரி பண்ணீங்கன்னு ரொம்ப ஆச்சரியமாக கேட்டேன். ரொம்ப நல்லா இருக்குது. ஒருத்தன் லவ் எவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக பண்ணுறான், லவ்னா என்ன, எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு பெரிய சான்று. ப்ளஸ் வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் எப்படி கொடுமைப்படுத்துகிறான் அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிளாகவும், அது எப்படி ஒருத்தன் பொறுத்துக்கிறான், நம்மளாம் எப்படி பொறுத்துக்கிறோம், ஆண் இனமாக நம்ம எப்படி பொறுத்துக்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு இதாகவும் இந்த படம் நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு கணவன் மனைவிக்கான லவ்வர்ஸ் எப்படி இருக்கணும், எப்படி லவ் பண்ணணும் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த படத்தில் நம்ம கற்றுக்கலாம். இந்த படம் வந்து ஒரு ரம்ஜான் அன்னைக்கு தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. உங்கள் எல்லாருக்கும் இந்த படம் வந்து குடும்பத்தோடு பார்க்குற மாதிரி பிடிக்கும். வயசானவங்களும் பார்க்கலாம், யூத்தும் பார்க்கலாம். யாரெல்லாம் லவ் பற்றி தெரிஞ்சுக்க விரும்புறீங்களோ, யாரெல்லாம் லவ் பண்ணுறீங்களோ, லவ்வோட இன்னொரு பெர்செப்ஷன் நீங்கள் பார்க்கலாம் அந்த படத்தில். Thank you so much. ஏதாவது மிஸ் பண்ணுறேன்னா thank you, thank you. இந்த படம் வந்து ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க. பிஆர் ரேகா உங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. Thank you so much.
Thank you so much. இவ்வளோ நேரம் நிதானமாக அன்போட எங்களுடைய கதைகள் எல்லாத்தையும் கேட்டதுக்கு நன்றி. அன்போடு உங்களுடைய கதைகள் எல்லாத்தையும் சொல்.
ஆதரிக்கல, ரைட்டுன்னு சொல்ல வரல. ஆனால் நம்ம குடிச்சா அவங்களும் குடிக்கலாம், நம்ம குடிக்கக்கூடாது தப்புன்னு அட்வைஸ் பண்ணுறதா இருந்தால் ஆம்பளைக்கும் பண்ணலாம், பொம்பளைக்கும் சேர்த்தே பண்ணலாம்.
இல்ல, நீங்க அதை ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்களே, அதை தான் கேட்கணும். அது எப்படி?
இல்லை சார், நான் பண்ணல சார், பாப்பா தான். ஏன் குடிச்சிங்க பதில் சொல்லுங்க.
இல்ல, இப்போ IT field வந்ததுல இருந்து பெண்கள் இப்படிதான் இருக்காங்கன்ற மாதிரி காட்டுறீங்களா? இப்ப இருக்க IT field வந்ததுக்கு பிறகு
என்ன சார், என்ன சார்?
இது போஸ்டர்ல டீகோடிங் மாதிரி இருக்கே.
இந்த
நம்ம அடுத்த கேள்விக்கு போனால் ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்படின்னு இல்லை சார், ரொம்ப நாளாகவே குடின்றது இருக்குது சார். நம்ம ஊரில் சாராயன்ற பேரில் குடிச்சிட்டு இருந்தோம். இப்போ பார்ல வந்து ட்ரிங்க்ன்ற பேரில் குடிக்கிறோம். குடின்றது ரொம்ப நாளாகவே காலம் மதுபானம் அந்த காலத்துலேயே வந்து திராட்சை ரசம் 2000 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து ஜீசஸ் கூட குடிச்சிருக்கிறாரு. நிறைய குடின்றது ரொம்ப நாளாகவே இருக்குது சார் இண்டஸ்ட்ரியில்.
அப்ப ஜீசஸ் குடிச்சாருன்னா நம்மளும் குடிக்கலாம்.
அப்படி கிடையாது சார், அது தெரியலையே என்ன அப்படி கிடையாது. சோமபானம்னு ஒன்று நம்ம ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் டைமில் கூட இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நம்ம புராணங்களில் படிச்சு வச்சு சொல்கிறேன். குடின்றது ரொம்ப நாளாகவே இருக்குது. அது இப்போ பேர் மாறுது, மெக்டொனால்ட்ஸ் என்ன கிங்ஃபிஷர்னு பேர் மாறி இருக்குது. அப்போ வந்து சோமபானம்னு வெறும் சிம்பிளாக அழைச்சிட்டு இருந்தாங்க.
ஸோ பத்திரிகையாளர்,
நீங்கள் குடிச்சது என்ன பிராண்டுன்னு கேட்குறாங்க.
<laughs>
Yes sir.
அதே போல பத்திரிகையாளர்கள் வந்து கிசு கிசு கேட்டீங்க.
ஆமாம்,
பத்திரிகையாளர்கள்லாம் கிசு கிசு எழுதுறது தான் இருக்காங்களா?
அப்படி கிடையாது சார், சும்மா.
நீங்க பத்திரிகையாளர் கேட்டீங்களா? அதுக்காக கேட்குறோம்.
ம்
ஒருத்தருடைய வெளியே புகஞ்சாதான் அது வந்து தெரியும். வெளியில புகையறதுக்கு முன்னாடி யாருமே அதை தொட மாட்டாங்க, டச் இருக்காது. விஜய் ஆண்டனி சார் சைட்ல இருந்து இதை புகையுது அப்படின்னா மட்டும்தான் அது கிளம்பும் பூதமா.
அப்படி கிடையாது சார். இப்போ நான் இது வரைக்கும் எந்த புகைச்சலுமே இல்லாமல் என்னை தூக்கி பெரிய உயரத்தில் வச்சுருக்கிறீங்க. நான் சின்ன வயசில் ஒரு டிவி ஆட் ஒன்று பார்த்தேன்.
ரோட்டில் வந்து ஒரு பேம்ப்ளேட் ஒருத்தர் சின்ன ப்ரோஷர் மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க ஸ்கூல் பசங்க எல்லாமே. ஒரு டீச்சர் வந்து இப்படி கொடுக்காதீங்க, அதை நீங்கள் கசக்கி கொடுங்க, அப்போ தான் விரித்து படிப்பாங்கன்ற மாதிரி நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி பொதுமக்கள் நீங்கள் அப்படி பண்ணல, பொதுமக்களுக்கு வந்து சின்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா ஈஸியாக நார்மல் விஷயத்தை நீங்கள் சொல்கிறத காட்டிலும் அதில் ஏதாவது சின்ன குதர்க்கமாக நீங்கள் ஒரு வார்த்தை எழுதுனீங்கன்னா அது டக்குன்னு ஈஸியாக ரீச் ஆகுன்றதுக்காக எங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு சம்டைம் பிஸ்னஸ் எழுதுறீங்க. உங்களை தப்பாக சொல்லலை, நீங்கள் நல்லது தான் பண்ணுறீங்க.
இப்போ இந்த வீடியோ வைரல் வீடியோ தான் கண்டிப்பா.
அப்படி
இப்போ நம்ம
அதே போல சாங்ல கூட ஒரு டைலாக் அந்த இது பார்த்துருப்பீங்க. பொண்ணுங்களை வந்து சாமியே வந்து இது பண்ணா அவங்களுக்கே சனி பிடிக்கும் கடவுளுக்கே அப்படின்ற மாதிரி
பொண்ணுங்களோட சண்டை போட்டால் கடவுளுக்கே சனி, அது தெளிவாக சொல்கிறேன்.
சனி பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருப்பீங்க.
பொண்ணுங்களோட சண்டை வச்சா கடவுளுக்கே சனி. ஆமாம் சார், பெண்களை வந்து அந்த இடத்துல வைக்கணும், தாய்மார்களை ஈஸியாக எடுத்துக்கூடாது, சண்டை போட்டிங்கன்னா நீங்கள் காலி அப்படின்னு பெண்களை உயர்த்தி பேசியிருக்கோம் சார்.
கடவுளுக்கே அந்த நிலைமை தான்.
ஆமாம் சார், பெண்கள்கிட்ட நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆமாம் ஆமாம்
எல்லாரும் கை தட்டிட்டாங்க. சூப்பர். லிரிக்ஸ்லாம் கவனிச்சிருக்கீங்களே, ஒரு தடவை தானே கேட்டோம், எப்படி பாருங்க இம்பாக்ட்.
பரவாயில்ல, ஒரு தடவை தான் பாட்டு போட்டோம், கவனிச்சிட்டீங்க. அதான்
அடுத்த கேள்வி.
சார். எனக்கு yes sir, mic yes sir.
Vijay Antony sir,
Mic.
Sir மைக்கில் பேசுங்க அப்படியே எல்லாரும்.
பல படங்களை வந்து நீங்கள் வந்து மூடி டைப்பாக ஒரு மாதிரி லைஃபை வெறுத்தாமல் தான் நீங்கள் நடிச்சிருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் sir.
ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த வெத்தலை சாங்கில் வந்து காலை தூக்கி அந்த ஃபென்டாஸ்டிக்காக ஒரு டான்ஸ் போட்டிருக்கீங்க.
Thank you sir.
எப்படி அந்த டான்ஸ் வந்து நீங்கள் ரிஹர்சல் பண்ணீங்களா? இதில் வந்து நீங்கள் எப்படி லவ் ஸ்டோரின்றீங்க, எப்படிப்பட்ட ஸ்டோரி லவ்?
சார் ஆக்சுவலாக மாஸ்டர் தினேஷ் மாஸ்டர் தான் ஃபுல்லாக கொரியோ பண்ணாங்க. ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ஸ் கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சார், சினிமான்றது டக்குன்னு ஒரே ஷாட்டில் அந்த 4.5 மினிட்ஸ் பண்ணுறது இல்லை சார். இந்த ஒரு ஸ்டெப்பை நான் பண்ணுறதுக்கு ஒரு 10 ப்ராக்டிஸ் பண்ணி 11th take தான் ஓகேயாக இருக்கும். அப்படியே நல்லா மேனேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க தவிர்த்து I'm a very normal poor dancer only. But நல்லா கோரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. அவங்க வச்ச கேமரா ஆங்கிள், நான் தனியாக இருந்தால் வீக்காக தெரியக்கூடாதுன்றதுக்காக சுற்றி 10 பேர் அதே ஸ்டெப் பண்ணுவாங்க. ஸோ நான் பண்ணுற சின்ன ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக மேக்னிஃபை ஆகி தெரியுது. அண்ட் நல்லா கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. அவங்க கொரியோகிராஃபினால நான் நல்லா ஆடின மாதிரி தெரியுது ஆக்சுவலாக.
விஜய் ஆண்டனி சார், இப்போ வந்து இல்லை இங்கே நம்ம வந்து ஏற்கனவே வந்து மிஸ்டர் ரோமியோ பார்த்துருக்கோம், சரிங்களா?
எஸ் எஸ் ம் ம்
அப்புறம் வந்து ரோமியோ ஜூலியட் பார்த்துருக்கோம், எல்லாம் லவ் ஸ்டோரி.
ம் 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 ஆமாம் சார்,
இப்போ வந்து ரோமியோன்னு எடுத்திருக்கீங்க. இந்த டைட்டில் வந்து அவங்க தெரியுமா, இல்லை வந்து நீங்களா நீங்கள் பேசி முடிச்சிட்டிங்களா? அதுக்கப்புறம் வந்து அந்த கதையிலேருந்து மாறுபட்ட கதை ஏதாவது இருந்தால் தான் சார் மக்கள் வந்து ஈர்ப்பாக உள்ளே வருவாங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
அது எப்படி சார் நீங்கள் ஸ்கிரிப்டாக கொடுப்பீங்க?
ஆக்சுவலாக நம்ம தமிழ் சினிமாவில் டைட்டில் ஏதாவது ஓகே பண்ணுறதா இருந்தால் சார், நம்ம நினச்ச டைட்டிலாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது. அது முறையாக நம்ம வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில், ஃபிலிம் சேம்பரில் அனுமதி வாங்கி அந்த ப்ரொடியூசர்கிட்ட என்ஓசி வாங்கி தான் சார் பண்ண முடியும். அப்படி தான் நம்ம பண்ணோம். கண்டிப்பாக மிஸ்டர் ரோமியோ கதையிலேருந்து இது வேறுபட்டிருக்கும். இதில் வந்து ஹீரோ வந்து தீயா லவ் பண்ணுறான் பொண்ணை, பொண்ணு வந்து வச்சு செய்கிறான். இந்த மாதிரி மிஸ்டர் ரோமியோவில் இருக்குமா சார்? ஆக்சுவலாக வச்சு செய்கிறாங்களா?
இல்லை, பிரபுதேவா சார் வந்து 2-3 டபுள் ஆக்ஷன் அதில், சரிங்களா?
ஓகே,
அதில் வந்து இவங்க வந்து வச்சு செய்வாங்க.
அந்த படத்துலையுமா?
ஆமாம்,
ஏன் அப்படி பண்ணுறாங்க எல்லாரும்?
நீங்கள் தான் சொல்லணும்.
இது என்ன மிஸ்டர் ரோமியோ டிஸ்கஷன் அவ்வளோ போய்கிட்டு இருக்கே.
ஏன் மிர்னா ஒரு நிமிஷம் அவங்கள்ட்டே மைக் தரேன், ஏன் அப்படி பண்றீங்க?
எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. டைரக்டர் 1 இயர் ஒர்க் பண்ணியிருக்காரு இந்த ஸ்கிரிப்ட் எழுத.
இல்லை, ஜென்ரலாகவே நானுமே கேட்குறேன். ஆக்சுவலாக நானும் பல இதை கேள்வி பார்க்குறேன். இந்த பொண்ணுங்கன்னா நீ ரொம்ப கொஞ்சம் இது பண்ண தான் செய்றீங்க, கொஞ்சம் கவனமாக பாவம் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுங்க. ஓகே சார்?
சார், இப்போ நீங்கள் கேட்டீங்க ஏதாவது கிசு கிசுன்ட்டு. இப்போ நான் கேட்குறேன், இப்போ நீங்கள் வந்து ஸ்டேஜில் சொன்னீங்க என் ஆளுன்னீங்க ஹீரோயினை.
யார் நம்ம ஆளுன்னு சொன்னேன் சார், உங்களை விட்டு கொடுக்கல கேளுங்க.
நான் நம்ம ஆளு இல்லை சார், ஆள் இல்லை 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 ஆளுன்னு சொன்னீங்க. இருங்க சார், இருங்க சார், நம்ம ஆளு இல்லை சார், இல்லை இல்லை, நீங்கள் வீடியோ எடுத்து கூட பார்த்துக்கலாம்.
உங்களை இல்லை சார், சார் நம்ம ஆளுன்னு உங்களையும் சேர்த்துக்கிட்டேன், உங்களுக்காக பேசுனேன் சார், உங்களுக்காக பேசுனேன். என்ன சார் ஏன் ஆளுன்னு தான் சொன்னேன்,
ஆளுன்னீங்க. இல்லை ஏன் ஆளுன்னு சொல்ல, ஆளுன்னு சொன்னீங்க.
நம்ம ஆளுன்னு சொன்னேன் சார், உங்களுக்கே சேர்த்து பேசியிருக்கேன் நான்.
சரிங்க, ஓகே சரி, ஓகே சார். ஆளுன்னு நம்ம ஆளுன்னு நம்ம ஆளுன்னு சொல்லிட்டீங்க சார்.
அடுத்த வைரல் வீடியோ ரெடி. என்னங்க
அவங்க ஏன் சார் வந்து எதுக்கெடுத்தாலும் நான் இல்லை நான் இல்லைன்றாங்க?
எனக்கும் அதான் சார், ஷூட்டிங் நான் ஆரம்பத்துலேருந்தே கேட்குறேன். நான் உரிமையாக பேசுகிறேன், அன்பாக பேசுகிறேன், ஏன் ரெஸ்பான்ஸ் வர மாட்டேங்குது?
சார் நான் அன்பாக தானே சார் பேசினேன். நான் என்ன எனக்கு கொஸ்டினே கேட்கல.
இல்லை, அவங்க என்ன கேட்குறாங்க, ஹீரோ வளைஞ்சு வளைஞ்சு வர்றாரு, அன்பாக பேசுகிறாரு, நீங்கள் ஏன் ரியாக்ஷன் கம்மியாக கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்க.
ஏன் அப்படி தான் ரியாக்ஷன் கம்மி பண்ணி கொடுக்க சொன்னாங்க.
டேரக்டர் மைக் கொடுங்க.
டேரக்டர் சார், அப்புறம் உங்களுக்கு ஒரு கொஸ்டின். நீங்கள் ஸ்டேஜில் சொன்னீங்க தலைவாசல் விஜய் சார்லாம் வந்து ரொம்ப பெரிய ஆள், அவங்க சொல்கிறத நம்ம கேட்கணுன்ட்டாங்க.
சார் எங்க சார்? ஆ ஆ
அதுக்கப்புறம் நிறைய ஆர்டிஸ்ட் சொன்னீங்க, அவங்கெல்லாம் சொல்கிற விஷயம் நிறைய வந்து நான் மாற்றிக்கிட்டேன். நீங்கள் ஏன் உங்களோட கதையில் வந்து உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, இல்லை அவங்களுடைய ஆக்டிங் வந்து அதை விட நல்லா இருந்ததா?
ஆ மாட்டிக்கிட்டேன்னு சொல்லல சார். நான் எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அவர் இப்போ ஒரு சீனை, இப்போ ஒரு சீனியர் ஆக்டர் கிட்ட போய் நம்ம ஒரு சீனை எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா அவங்க அதுக்கு அந்த அந்த கேரக்டரை உள்வாங்கி அதை விட பெட்டரா வருவாங்க. இப்போ நீங்க புதுசா வர கேரக்டர் கிட்ட நீங்க இப்படி பண்ணுங்க அப்படின்னா பண்ணுவாங்க. பட் சீனியர் ஆக்டர்ஸ் கிட்ட, including Thalaivasal sir, VTV sir, Yogi Babu sir கிட்ட எல்லாம் ஒரு சீன் கொடுத்தா அந்த சீனில் அவங்களுக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்ல எந்த டயலாக்ல சொன்னா தேட்டர்ல எப்படி என்ஜாய் பண்ணுவாங்க ஆடியன்ஸ்னு அவங்க எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றது தான். அது எப்பவுமே ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஒரு டேரக்டர் அவங்க சொல்றதே கிடையாது. அது அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல எப்படி பெட்டர் சீன். நான் அந்த சீனுக்கு வரேன்னா அந்த அந்த சீன்ல ஒரு எனர்ஜி இருக்கும். அதுக்கு தான் நம்ம விடிவி சார், யோகி பாபு சார் நம்ம கூப்பிடுறோம்ல, அதை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது கதையோட பிளெண்ட் பண்றது ஒரு டைரக்டர் கிட்ட இருக்கு. சார் இது வேணும், இது வேணாம், இங்க.